கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த அந்தோணி என்கிற அன்பு சகோதரருக்காக, உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பங்கள், வரவேண்டிய பணங்கள் வர வேண்டும், வரவேண்டிய நன்மைகளை கர்த்தர் கட்டளையிட வேண்டும். சொத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், அவங்களுடைய சொத்தை மற்றவங்க கேஸ் போட்டு அபகரிக்க நினைக்கிறாங்க, அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் மாறணும். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பன, சென்னையில் இருக்கிற எங்கள் அன்பு சகோதரர் அந்தோணி அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக மிகுந்த கர்ஷனையோடு நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்பா, இவர்களுக்கு வர வேண்டிய பணம் வரட்டும், தடைகள் மாறட்டும், தடைகள் மாறட்டும். யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. வரவேண்டிய பணம் வரட்டும், தடைகள் மாறட்டும். சொத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள் ஆண்டவரே, இவர்களுடைய சொத்தை அபகரிக்க நினைக்கிற அந்த தப்பான எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இவர்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய சொத்து சுகங்கள் கிடைக்க உதவி செய்தருளும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எதை கண்டும் சோர்ந்து போகாதே. இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனையை நம்ம பார்த்துட்டோம், ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுன்னா நம்மளையும் அறியாமல் நம்ம சோர்ந்து போய் மனம் பதறி போய் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். ஒரே ஒரு வசனத்தை ஆயுள் முழுவதும் நீங்கள் மனசுக்குள்ளே வைக்க வேண்டிய ஒரு வசனம் நான் சொல்கிறேன்.
நீதிமொழிகள் 24:10. ஒரு நாள் நான் இந்த வசனத்தை படித்த பின்பு எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துவேன். எனக்குள்ளே வர்ற சோர்வு மாறி போகும். என்ன சொல்லுது தெரியுமா? நீதிமொழிகள் 24:10, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகும். நல்லா கவனிங்க, ஆபத்து நேரத்தில் தான் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஆனால் நம்ம எப்போ சோர்ந்து போவோம்? ஆபத்து வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது நம்மளை அறியாமல் நம்முடைய மனசு சோர்ந்து போய் விடுகிறது. நல்ல ஒரு காரியத்தை சொல்கிறேன், நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்கன்னா பிசாசு உங்களை ஈஸியாக ஆண்டவரை விட்டு ஈஸியாக பிரிச்சிடுவான். பிசாசு பயன்படுத்துகிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? சோர்வு. ஒரு பிரச்சனையை கொடுத்து மன சோர்வை கொடுத்து ஜெபிக்க மாட்டாங்க. சோர்வு வந்துட்டுன்னா ஜெபிக்க மாட்டாங்க, பைபிள் படிக்க மாட்டாங்க, ஆலயத்துக்கு போக மாட்டாங்க, நல்லா ஹாப்பியாக பேச மாட்டாங்க. பாருங்க, சோர்ந்து போவாயினால் உன் பலன் குறுகி போயிடும். நம்ம எப்போ அதிகமாக சோர்ந்து போவோம்னா, நன்மையை செய்துட்டு அதுக்கு பலனாக தீமை அனுபவிப்போம் பார்த்தீங்களா, அப்பந்தான் எல்லாரும் குறிப்பாய் சோர்ந்து போகிறாங்க. நம்மளுடைய கடமை நன்மையை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அந்த நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் செய்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. அதுதான் முக்கியம். நம்ம ஒரு நன்மை செய்கிறோம், திரும்ப அவங்க நமக்கு நன்மை செய்வாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டிங்கன்னா அது கிடைக்காது. அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காத பட்சத்தில் நம்மளை அறியாமல் நம்ம மனசு சோர்ந்து போகும். எனக்கு எந்த எதிர்பார்ப்பையுமே மனுஷங்களிடத்தில் நான் எதிர்பார்க்க மாட்டேன். மனுஷன் மனுஷி அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே சொல்கிறேன், மனைவிட்டையும் சரி, கணவன்ட்டையும் சரி, பிள்ளைகள்கிட்டையும் சரி, எந்த காரியத்தையும் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு யாராக இருக்கணும் தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும். எனக்கு நண்பன் இந்த காரியம் செய்வான், என் பிள்ளைகள் இந்த காரியம் செய்வாங்க, செய்த ஹாப்பி. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து நடக்கலைன்னா சோர்ந்து போயிடுவீங்க. இன்றைக்கி சோர்ந்து போனவங்களுக்கு ஒரு புது பலனை கற்றுக் கொடுக்க போகிறார். ஏசாயா 40:29 வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போனவனுக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறார். இப்போ மனசில் பலன் தான் தேவை. சோர்ந்து போனால் நம்மளை பலன் குறுகி போகும், நம்மளை எந்த காரியத்தையும் செய்ய முடியாது.
பைபிளில் நிறைய உதாரணம் இருக்குது. எலியா என்கிற தெய்வ மனிதர், ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி, எனக்கு பிடிச்ச ஒரு தெய்வ மனிதர் எலியா. 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 4-7 வரைக்கும் வாசித்து பாருங்க. 2 நாள் பிரயாணமாக போய் ஒரு சூற செடிகளை படுத்து கிடந்து, நான் சாகணும், நான் சாகணும், நான் சாக போகிறேன், என் முற்பிதாக்களை காட்டி நான் பரிசுத்தவான் கிடையாது, நான் பெரிய அளவில் அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை. கர்த்தருடைய தூதனை அனுப்பி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? 7ஆம் வசனம் சொல்லுது, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உன்னை கொண்டு செய்ய போகிற காரியம் பெரிய காரியம், நீ இப்படி படுத்து சோர்ந்து போயிட்டீன்னா. ஒரு சகோதரர் கடன் ஆயிட்டு, இந்த கடன் பிரச்சனையினால அவர் வீட்டை விட்டு வெளியே போகலை, படுத்தே கிடப்பார். இப்போ அவங்க மனைவிக்கு பயம், யார்ட்டையாட்டி இதை சொன்னால். அப்போதான் என்னை ஜெபிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. அவர்கிட்ட சொல்லி அவரே கூப்பிட்டார், பிரதர் நீங்கள் ஜெபிக்க வரணும் அப்படின்னு சொல்லி. நான் ஜெபிக்கும் பொழுது அந்த சகோதரி எனக்கு பேசினதில்லை. அந்த சகோதரி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு முதல் பார்க்குறேன். அந்த சகோதரர் அன்னைக்கு தான் பார்க்குறேன். யார் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. சோர்ந்து போன உனக்கு சத்துவத்தை கற்றுக் கொடுப்பான். நீ எழும்பி எழும்பி போக வேண்டிய தூரம் வெகு தூரம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பான் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். அன்னைக்கு அந்த படுக்கையை ஏசாயா 52:2 தூசியை உதறிட்டு எழும்பினார். கர்த்தர் ஆசீர்வதித்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தூசியை உதறிட்டு எழும்புங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாமா? தகப்பன, சோர்ந்து போன இவர்களுக்கு ஒரு புது பலன் உண்டாகட்டும், சத்துவத்தை கொடுத்து இனி இவர்கள் மனசு சோர்ந்து போகக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க சோர்வை எல்லாம் கர்த்தர் மாற்றுவா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.